ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome back to Critics Mohan. இன்னைக்கு நம்ம எந்த மூவியோட ரிவ்யூ பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா எம்புரான் lucifer 2ன்னு ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த மூவியை prithviraj தான் டைரக்ட் பண்ணியிருக்காரு. முரளி கோபி ஸ்டோரியை வச்சு ஒரு சம்பவம் பண்ணியிருக்காங்க. 2019ல mohanlal நடிச்சு ரிலீஸ் ஆன லூசிஃபரோட ஸ்டாண்டலோன் சீக்குவலா தான் இந்த படத்தை பிரசன்ட் பண்ணியிருக்காங்க. இந்த படத்துல mohanlal, Tovino Thomas, Prithviraj ஏகப்பட்ட பேர் நடிச்சிருக்காங்க. இந்தியன் 2ல சங்கர் பண்ண தப்பதான் இங்க prithviraj பண்ணியிருக்காரு. பட் ஃபேன் பாயா படத்தை காப்பாத்தி கொடுத்துட்டாருன்னு எல்லாருமே ஃபீல் பண்ற லெவலுக்கு தான் படத்தை நிறைய இடத்துல சொதப்பி இருக்காரு. ஹிந்தி அண்ட் இங்கிலீஷ்ல மட்டும் படத்தோட 1.5 மணி நேரம் போர்ஷனை ஒப்பேத்த ட்ரை பண்ணியிருக்காங்க. அது எல்லாமே ரொம்ப அன்வான்டா இருந்துச்சு. டப்பிங் படத்துல எதுக்கு ஹிந்தி இங்கிலீஷ்னு ஆடியன்ஸ் கேள்வி கேட்டு இரிட்டேட் ஆகிற லெவலுக்கு நிறைய சம்பவத்தை பண்ணியிருக்காங்க. சிம்பிளான ஒன்லைன் ஸ்டோரி என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்ம கதையோட ஹீரோவான mohanlal பாத்தீங்கன்னா ஆப்ரஹாம் குரேஷியா ஃபாரின்ல மிகப்பெரிய ஒரு சம்பவம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. சிண்டிகேட் எல்லாம் வச்சு சம்பவம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. கேரளாவோட காட்ஸ் ஓன் கண்ட்ரில இருந்து எதுக்காக வெளியேற்றப்பட்டாரு, அவர் கூட இருக்கக்கூடிய பிருத்திவிராஜுக்கும் இந்தியாவோட அசைக்க முடியாத பொலிட்டிக்கல் லீடரா இருக்கக்கூடிய பாபா பானர்ஜிக்கு நடுவில் நடக்கக்கூடிய பிரச்சனை என்ன, அரசியல்வாதியா கேரளால டொவினோ தாமஸ் mohanlal பேச்சை கேட்டு நின்று ஜெயிச்சு 5 வருஷம் கழிச்சு அவருக்கு ஆணவம் புடிச்சு போய் தனியா ஒரு கட்சி ஆரம்பிக்கணும்னு சொல்லி வில்லன் பேச்சை கேட்டு எடுத்து ஆடும் போது அப்பாவோட கொள்கைக்கு ஏத்த மாதிரி சமத்துவம், மதத்துவம், சகோதரத்துவத்தை மட்டுமே போற்றி பாராட்டணும்னு சொல்லி ட்வீட் போட்டு ஃபாரின்ல இருக்கக்கூடிய mohanlal கேரளாக்கு வர வச்சு பொலிட்டிக்கல் டிராமாவா இவங்க பண்ண நினைச்ச விஷயம் என்னங்கிறத இந்த படம் பார்த்து நீங்க தெரிஞ்சுக்கோங்க. lucifer 1 பொறுத்த வரைக்கும் பாலிடிக்ஸ், அது கூட இருக்கக்கூடிய எமோஷனல் ஃபேமிலி டிராமால கமர்ஷியல் மாஸ் மசாலா எலமெண்ட் ஆட் பண்ணி prithviraj ஃபேன் பாயா மிகப்பெரிய சம்பவத்தை பண்ணியிருந்தாரு. அதை இங்க லைட்டா சொதப்பிட்டாரு. ஒரு படத்தோட ஸ்டாண்டர்ட் இன்க்ரீஸ் ஆகும்போது சீக்வல் பண்றேன்னு சொல்லி பயங்கரமான நிறைய விஷயத்த ஓவர் டோஸ் பண்ணுவாங்க. அதே மாதிரிதான் foreign casting and actors எல்லாத்தையுமே கூட்டிட்டு வந்து இதுல வேஸ்ட் பண்ணியிருக்காங்க. போஸ்ட் கிரெடிட் சீன்ல பாத்தீங்கன்னா lucifer 3 L3 மூவிக்கான ஒரு லீடை கொடுத்து மிகப்பெரிய சீனை விட்டுட்டு போயிருக்காங்கன்னு தான் சொல்லுவேன். இந்தியன் 2 அனிமல் இந்த படத்தோட கிளைமேக்ஸ் அண்ட் போஸ்ட் கிரெடிட் சீன்ஸ்ல இருக்கக்கூடிய சம்பவம் அண்ட் அதை தாண்டி ஒரு இம்பாக்டை இந்த படத்தோட சூப்பரா கேட்ச் பண்ணியிருக்காங்க. mohanlal யாரு, எப்படி இவ்வளவு பெரிய ஆள் ஆனாரு, எப்படி இவ்வளவு பெரிய சிண்டிகேட்டை கிரியேட் பண்ணாருங்கிற ஸ்டோரியவே இவங்க பார்ட் 2ல சொல்லியிருந்தா படம் பிரம்மாண்டமா இருந்திருக்கும். ஸ்டாண்ட் அலோன் சீக்வலுக்கான செட் ஒர்க் எல்லாத்தையும் போட்டுட்டு லண்டன், பாகிஸ்தான், கேரளான்னு சொல்லி ஒரு ஒரு ஊருக்குமே ட்ரிப்பு போய் ஒரு ஒரு கேரக்டருக்கும் ஒரு ஒரு பில்டப் சீன்ஸ் மட்டுமே எடுத்து அது எல்லாத்தையும் ஒண்ணு சேர்த்து பிரசன்ட் பண்ணியிருந்தாலும் டெக்னிக்கலா படம் பயங்கர பிரம்மாண்டமா இருந்துச்சு. பேக்ரவுண்ட் ஸ்கோரிங், சினிமாகிராஃபின்னு குறை சொல்ல முடியாத அளவுக்கு விஷுவலா, ஸ்டாண்டிங்கா, அப்பீலிங்கா அவ்வளோ பிரம்மாண்டமா பண்ணியிருந்தாங்க. விடாமுயற்சி, வலிமை, விவேகம் லெவலுக்கு இவங்க ஹாலிவுட் ஸ்டாண்டர்டை பிரேக் ஈவன் பண்ணணும்னு சம்பவம் பண்ணியிருந்தாலும் அது பெருசா கனெக்ட் ஆகாம போனதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா அந்த அளவுக்கு படம் ரியலிஸ்டிக்கா இல்லாம போயிடுச்சு. பொலிட்டிக்கல் டிராமாவை பயங்கர ஸ்டைலிஷாவும் கலர்ஃபுல்லாவும் கமர்ஷியலாவும் சொல்லணும்னு ட்ரை பண்ணியிருந்தாலும் lucifer 1ல இருக்கக்கூடிய அந்த எமோஷனல் அண்ட் ரியலிஸ்டிக்கான டிராமா மட்டும்தான் இங்க மிஸ் ஆயிருந்துச்சு. சினிமா லிபர்ட்டியை இஷ்டத்துக்கு யூஸ் பண்ணியிருக்காங்க. படத்துல பல இடத்துல லாஜிக்கல் ஹோல்ஸ் இருந்தாலும் கமர்ஷியலான ஒரு மூவியை ப்ராப்பரா என்ஜாய் பண்ண முடியாம நீங்க ஃபீல் பண்ணதுக்கு முக்கியமான காரணமே என்னன்னு கேட்டீங்கன்னா, வில்லனுக்கே 3/4 மணி நேரத்துக்கு மேல பிளாஷ்பேக் கொடுத்து அவன் யாரு என்ன பண்ணான்னு எஸ்டாப்ளிஷ் பண்ணவங்க mohanlal ஏன் கண்டுக்கவே இல்லைங்கிற கேள்விக்கு பதில் சொல்லாமே அவர் ஒரு கோஸ்டா தான் படம் முழுக்க கருப்பு சட்டையை போட்டுட்டு சுத்த விட்டுருக்காங்க.
அண்ட் படத்தோட மொதல் ஒரு மணி நேரத்துக்கு mohanlal இல்லாம prithvirajக்காக அரை மணி நேரத்துக்கு இவ்வளவு பெரிய பிளாஷ்பேக் கிரியேட் பண்ணிருக்காங்களான்னு செகண்ட் ஹாஃப்ல நீங்க யோசிக்கிற மாதிரியான சிம்பிளான ரிவெஞ்ச் டிராமாக்கா இவ்வளவு பெரிய ஸ்டோரியும் செட் ஒர்க்கும் போட்டு காசை வேஸ்ட் பண்ணீங்கன்னு டேரக்டரை பார்த்து கேள்வி கேட்கிற லெவலுக்கு டைரக்டர் தனக்கான ஸ்பேஸை மட்டும் அதிகமா எடுத்துக்கிட்டாரோன்னு கண்டிப்பா நீங்களுமே ஃபீல் பண்ணுவீங்க. அண்ட் படமே இன்டர்வலுக்கு அப்புறமேட்டு தான் செல்ஃப் எடுத்துச்சு. அண்ட் செகண்ட் ஹாஃப்ல இருக்கக்கூடிய காட்டுல நம்ம mohanlal பண்ணக்கூடிய சம்பவம் lucifer 1 recreate பண்ற அளவுக்கு சூப்பரா தரமா இருந்துச்சு. அதை தாண்டி திரும்ப கிளைமேக்ஸ்ல தான் படம் செல்ஃப் எடுத்து ஸ்டாண்ட் அலோனா நின்று ஷைன் ஆயிருக்குங்கிறது இந்த படம் பார்க்கும்போது நீங்களும் ஃபீல் பண்ணுவீங்க. அண்ட் செகண்ட் ஹாஃப்ல இம்பார்ட்டன்டான ஒரு சீன் என்னன்னு கேட்டீங்கன்னா தமிழ்நாட்டோட எக்ஸ் லேடி சிஎம்க்கு ரெஃபரன்ஸ் கிரியேட் பண்ற மாதிரி மஞ்சு வாரியரை வச்சு இங்க பண்ணிருக்கக்கூடிய சம்பவம் இந்த படத்துல செம்மையா கிளாப்ஸ் ஸ்கோர் பண்ணிருக்கு. அண்ட் படத்தோட டியூரேஷன் தான் படத்தோட டிராபேக் மிகப்பெரிய ஒரு ரீசனா அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாம படத்தை ஒரு ஒரு ஊருக்கும் கூட்டிட்டு போய் சுத்தி காட்டினது மட்டும் இல்லாம எல் ரெஃபரன்ஸை கொடுத்து டெவில் ஆஃப் டெத்துங்கிறதுக்கு மட்டுமே ஃப்ரேம் வைக்கணும், சீன் வைக்கணுங்கிறதுக்காகவே டைலாக் பேசி பஞ்ச் டைலாகை ஏத்தி ஸ்லோ மோஷன்ல mohanlal நடக்க விட்டு ஸ்டைலிஷான காரையும் ஹெலிகாப்டரையும் வச்சு நிறைச்சி மட்டுமே சீன்ஸை ஒப்பேத்தணும்னு நினைச்சதுதான் படத்துக்கு மிகப்பெரிய ஃபால் டவுனா இருக்குங்கிறது ஆடியன்ஸோட ஒப்பீனியனா இருக்குங்கிறது கண்டிப்பா ஒரு 4 பேரோட தேட்டர்ல உட்காந்து பாத்தீங்கன்னா நீங்களும் ஃபீல் பண்ணுவீங்க. விஷுவலா ஸ்டோரி டெல்லிங்ல இவங்க நிறைய விஷயத்தை காமிச்சிருந்தாலும் நரேட்டிவ் ஸ்டைல் அந்த அளவுக்கு இம்ப்ரெசிவா இல்ல. பேசிங் இஷ்யூஸ் நிறைய இடத்துல இருந்துச்சு. மலையாளம் சினிமாவோட ஸ்டாண்டர்டையும் பார்டரையும் ஓவராலா உடைச்சு அவங்களோட ஹேண்ட்ஸை பயங்கரமா ரைஸ பண்ணி காமிச்சிருந்தது இந்த படத்துல எஃபெக்டிவா சூப்பராகவே போர்ட்ரேட் பண்ணி காமிச்சிருந்தாலும் படத்துல நிறைய கேரக்டர்ஸை கூட்டிட்டு வந்து வேஸ்ட் பண்ணிட்டாங்க. L2க்கு பதிலாக L3யோட அந்த ஓப்பனிங் ஸ்டோரி பிளாட்டை மட்டுமே வச்சு படம் எடுத்திருந்தாலே படம் கமர்ஷியலா வேற லெவல்ல பிளாக் பஸ்டரா இருக்குங்கிறது நம்மளோட ஒரு பர்சனல் ஒப்பீனியனா இருந்துச்சு. படம் ரிலீஸுக்கு முன்னாடியே 100 கோடி ரூபாய் கலெக்ட் பண்ணாலும் ஆடியன்ஸை பெருசா சாட்டிஸ்ஃபை பண்ணலையோன்னு கண்டிப்பா அந்த படம் பார்க்கும்போது நீங்களும் ஃபீல் பண்ணுவீங்க. mohanlalக்காக பார்த்து என்ஜாய் பண்ற மாதிரியான ஃபேன் பாய் சம்பவத்தை டைரக்ஷன்ல prithviraj சூப்பரா பண்ணியிருக்காரு. பட் அவருக்கான ஸ்கிரீன் பிரசன்ஸ் தான் படத்துல பயங்கர ஹெவியா இருக்குங்கிறது இந்த படம் பார்க்கும்போது நீங்களே ஃபீல் பண்ணுவீங்க. ஸ்டீஃபன் யாரு என்னங்கிறதுக்கு லீட் கொடுக்குறேன்னு சொல்லி பார்ட் 3 படம் எடுக்கிறேன்னு சொல்லி உங்களை சமாதானப்படுத்தி இருந்தாலும் அது அக்செப்டபிளா இல்லை. இந்த ஒரு கேரக்டர்ல mohanlalக்கு பதிலாக வேற யாரையாச்சும் போட்டிருந்தா படம் 100% ஃபிளாப்புங்கிறத நான் எழுதி தருவேன்னு தான் சொல்ற லெவலுக்கு படத்தை எடுத்து வச்சிருந்தாங்க. கிளைமேக்ஸ்ல prithviraj and mohanlalோட ஃபைட் சீக்வன்ஸ் பார்க்கும்போது ஜில்லா படத்தோட ரெஃபரன்ஸ் இருக்குமோன்னு ஃபீல் பண்ற லெவலுக்கு தான் ரொட்டீனான ஸ்டோரிங்கிறத மனசுல வச்சுட்டு இந்த படத்தை பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. போர் அடிச்சா டைம் பாஸ்க்காக பார்த்து என்ஜாய் பண்ற மாதிரியான ஓகேஷான மலையாளம் தமிழ் டப்டு மூவி தான் இந்த lucifer 2 Empuraan. இந்த படத்துக்கு நம்ம தரக்கூடிய ரேட்டிங் எவ்வளோன்னு கேட்டீங்கன்னா 7 out of 10. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணி. இந்த வீடியோ பிடிக்கலாம் மறக்காம டிஸ்லைக் அடிச்சு கமெண்ட் பண்ணுங்க. நம்ம டெலிகிராம் சேனல் லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களுடைய அப்டேட்ஸ் உங்களுக்கு வந்துடும். Tata, bye, see you and love you.